புனிதர் லாரா. புனிதர் சியனா நகர கேத்தரினாவின் லாரா ஒரு கத்தோலிக்க அருட்சகோதரி ஆவார். 1914ஆம் ஆண்டு இவர் மரியாவின் மாசற்ற இதயம் மற்றும் புனித சியனா நகர கேத்தரினாவின் மறைப்பணியாளர் சகோதரிகள் என்னும் துறவற சபைகளை நிறுவினார். இவர் பழங்குடி இனத்தவர்களின் உரிமைக்காக பாடுபட்டார். தென் அமெரிக்க பெண்களுக்கு இவர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக கருதப்படுகின்றார். Maria Laura de Jesus Montoya Ubigue எனும் இயற்பெயர் கொண்ட இவர் கொலம்பியாவின் ஜெரிகோ நகரில் பிறந்தார். இவரது தந்தையாரின் பெயர் ஜோவான் டி லா குரூஸ் மான்டோயா ஆகும். தாயாரின் பெயர் டோலரஸ் உபெகுய் ஆகும். இவரது பெற்றோருக்கு பிறந்த 3 குழந்தைகளில் இவர் இரண்டாம் குழந்தை ஆவார். 1876ஆம் ஆண்டு நடந்த கொலம்பியா உள்நாட்டு போரின் போது இவரது தந்தை கொல்லப்பட்டார். அதன் விளைவாக குடும்பத்தினர் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டனர். இதன் காரணமாக இவர் தாய்வழி தாத்தா பாட்டியுடன் வாழ அனுப்பப்பட்டார். 1881ஆம் ஆண்டு நிலையற்ற பொருளாதார நிலை காரணமாக அருள் சகோதரியான இவருடைய சித்தி மரியா டி ஜீசஸ் வகை நிர்வகித்து வந்த அநாதை இல்லத்திற்கு அனுப்பப்பட்டார். 1890ஆம் ஆண்டு தமது 16 வயதில் ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் சேர்த்து விடப்பட்டார். அமால்பி மற்றும் மெடலின் ஆகிய நகரங்களில் கல்வி கற்றார். 1886ஆம் ஆண்டு நோயுற்ற அத்தை ஒருவரை பராமரிப்பதற்காக அவரது பண்ணை ஒன்றில் வந்து வசிக்க ஆரம்பித்தார். அங்கே தான் தாம் ஒரு மறைப்பணியாளராக வேண்டிய விருப்பம் இவருக்கு தோன்ற ஆரம்பித்தது. 1893ஆம் ஆண்டு மான்டோயா ஆசிரியர் பயிற்சி பட்டம் பெற்றார். 1908ஆம் ஆண்டு இவர் உராபா மற்றும் சரார் பிராந்தியங்களில் உள்ள மக்களிடம் இணைந்து பணியாற்றினார். அங்கே இந்தியர்களின் படைப்பு என்னும் அமைப்பு நிறுவப்பட்டது. மான்டோயா கார்மல் சபை கன்னியாஸ்திரியாக ஆக விரும்பினார். ஆனால் கிறிஸ்துவின் அன்பை இதுவரை சந்தித்திராத மக்களுக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கும் ஆசையும் ஆர்வமும் இவரில் எழுந்ததை உணர்ந்தார். மான்டோயா தற்போதுள்ள இன பாகுபாடுகளை நீக்கி கிறிஸ்துவின் அன்பையும் போதனைகளையும் அவர்களிடம் கொண்டு வர தம்மை அர்ப்பணிக்க விரும்பினார். 1917ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் நாளன்று மரியாளின் மாசற்ற இருதய சபை மற்றும் புனித சியனா நகர கேத்தரினாவின் மறைப்பணியாளர் சகோதரிகள் சபை ஆகிய இரண்டு சபைகளை நிறுவினார். 4 சக பெண்களுடன் மெடலின் நகரை விட்டு கிளம்பி டயபேபா நகரில் ஆதிவாசி இந்தியர்களுடன் வாழ சென்றார். இவர்களது புதிய சபைகளுக்கு சாண்டா ஃபே டி அன்டோனியா மறைமாவட்ட ஆயரின் ஆதரவு இருந்த போதிலும் பிற கிறிஸ்தவ குழுக்களின் விமர்சனங்களுக்கு உள்ளானது. நீண்ட காலம் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த இவர் 1949ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதியன்று கொலம்பியாவில் உள்ள மெடலின் நகரில் இறந்தார். நோய் காரணமாக இவரது வாழ்க்கையின் கடைசி 10 வருடங்கள் சக்கர நாற்காலியிலேயே கழிந்தது. தற்போது இவரது சபைகள் மொத்தம் 19 அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் செயல்படுகிறது. திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் 2004ஆம் ஆண்டு இவருக்கு அருளாளர் பட்டம் அளித்தார். 2013ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் நாளன்று திருத்தந்தை பிரான்சிஸ் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கினார். இறை இயேசுவின் இனிய பணியான நற்செய்தி பணியை எங்கும் எடுத்து பரப்பிய இப்புனிதரை போன்று நாமும் நற்செய்தி பணியை எங்கும் எடுத்துரைப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். புனித லாரா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.